டாக்டர் படிப்புக்கு நீட் போல் இனி பி.ஏ. பி.எஸ்.சி படிப்புக்கும் ஆப்பு வைக்க போறார் மோடி. பகீர் கிளப்பிய கனிமொழி. நீங்க நம்பலனாலும் அதுதான் உண்மை. பாஜகவுக்கு எதிரான பிரச்சாரத்தில் ஸ்டாலின் உதயநிதியை விடவும் துடிப்பாய் நிற்பவர் யார் தெரியுமா? கனிமொழிதான். தூத்துக்குடி அரசு நிகழ்ச்சி மேடையில் தான் இருக்கும் போதே இந்த மண்ணிலிருந்து திமுக அகற்றப்படும் என்று மோடி பேசியதை கனியால் ஜீரணிக்கவே முடியவில்லை. அதனால் மைக் கண்ட இடமெல்லாம் பாஜகவை பிடிந்தெடுக்கிறார். தூத்துக்குடி லோக்சபா தொகுதி வேட்பாளராக மாவட்ட கிராமங்களில் பிரச்சாரத்திற்கு சென்றவர் விளாசுகிறார். அதில் நெல்லை மாவட்ட மக்கள் மழை வெள்ளத்தில் தத்தளித்து வந்த நிலையில் மக்களின் நிலைமையை பற்றி கவலைப்படவில்லை. வெள்ள பாதிப்புகளை சரி செய்வதற்காக தமிழக அரசு நிதி கேட்ட போதும் போதிய நிதியை ஒதுக்கவில்லை. மாநில அரசின் நிதியில் இருந்தே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் அளிக்கப்பட்டது. மகளிர் தினத்தன்று கேஸ் சிலிண்டர் விலையில் 100 ரூபாய் குறைத்தார். எதற்கு குறைத்தார் என்றால் மகளிரின் வாக்குகளை பெறுவதற்காகத்தான் குறைத்தார். ஆனால் மகளிர் என்றால் சிலிண்டர் தானா? பெண்கள் என்றால் சமையல் அறையில் தான் இருக்க வேண்டுமா? பெண்களை இப்படித்தான் பிரதமர் மோடி நினைக்கிறாரா? மகளிர் தினத்திற்கு எத்தனையோ ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்திருக்கலாம். மகளிருக்கான வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றியிருக்கலாம். ஆனால் ஒரு அரசாங்கம் தேர்தலுக்காக கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்பது என்றால் பெண்கள் என்றால் சமையல் அறையில் இருக்க வேண்டும், படிக்கக்கூடாது, வேலைக்கு செல்லக்கூடாது, இதுதான் பெண்களுக்கு அவர்கள் தரும் மரியாதையா? இந்த பாஜக ஆட்சியில் என்றுமே பெண்களுக்கு மரியாதையும் கிடையாது, பாதுகாப்பும் கிடையாது. மணிப்பூரில் பாஜக கொளுத்தி போட்ட வெறுப்பால் இரண்டு இனக்குழுக்கள் அங்கு சண்டை போட்டுக் கொண்டு அங்கு மக்கள் யாருமே செல்ல முடியாத நிலையில் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அங்கு இரண்டு பெண்களுக்கு கொடுமைகள் நடைபெற்றது. ஆனால் உலகம் முழுவதும் சுற்றக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடியால் அங்கு பாதிக்கப்பட்ட பெண்களையோ மக்களையோ நேரில் சென்று பார்ப்பதற்கு மனது வரவில்லை, பார்ப்பதற்கு நேரமும் கிடைக்கவில்லை. ஆனால் இப்போது தேர்தல் வந்துவிட்டதால் தமிழகத்தை சுற்றி சுற்றி வருகிறார். ஆனால் மழை வெள்ளத்தில் மக்கள் தத்தளித்த போது இங்கு வருவதற்கு அவருக்கு நேரம் இருக்காது. பிரதமர் மோடி இதுவரை 10 முறைக்கு மேல் தமிழகம் வந்துவிட்டார். அவர் தமிழகத்திலேயே தங்கினாலும் தமிழக மக்கள் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள். 44 பாஜக எம்பிக்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செய்தவர்கள். ஆனால் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. இவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து ஜெயிக்க வைத்துள்ளனர் பாஜகவினர். இந்த பாஜக ஆட்சி அதானி அம்பானிக்காகவும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்காகவும் தான் நடக்கிறது. பாஜகவும் அதிமுகவும் திமுக அரசின் திட்டங்களை தங்களுடைய திட்டங்கள் என்று பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றன. பாஜக பெரிய ஸ்டிக்கர் கட்சி, அதிமுக சிறிய ஸ்டிக்கர் கட்சி. இந்த இரண்டு ஸ்டிக்கர் கட்சிகளும் தேர்தல் முடிந்த பின்பு ஒட்டிக்கொள்ளும். பாஜக ஆட்சியில் உள்ள மாநிலங்களில் உயர்கல்வி பின்தங்கிய நிலையில் தான் உள்ளது. புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் ஏழை மக்களின் கல்வியை பாஜக அரசு பிடுங்க நினைக்கிறது. நீட் தேர்வை போன்று கலை, அறிவியல் கல்லூரி உள்ளிட்ட அனைத்து கல்லூரிகளிலும் படிப்பதற்கு நுழைவுத் தேர்வு கொண்டு வருவதற்கு பாஜக அரசு நினைக்கிறது என்று புதிய பயத்தை காட்டியுள்ளார் கனிமொழி. உண்மையா அண்ணாமலை ப்ரோ? பாஜக சார்பில் பெங்களூரு தெற்கு லோக்சபா தொகுதியில் போட்டியிடும் தேஜஸ்வி சூர்யாவின் சொத்து மதிப்பு கடந்த 5 ஆண்டுகளில் 3150% உயர்ந்திருப்பது பெரும் விவாதங்களை கிளப்பியுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டை போலவே இந்த முறையும் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. ஆனால் கடந்த முறையைப் போலல்லாமல் இந்த முறை எதிர்க்கட்சிகள் ஒரே கூட்டணியில் இடம்பெற்றுள்ளன. எனவே பாஜகவுக்கு இந்த முறை கடும் போட்டி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்நிலையில் பெங்களூரு தெற்கு லோக்சபா தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் தேஜஸ்வி சூர்யாவின் சொத்து மதிப்பு கடந்த 5 ஆண்டுகளில் 3150% உயர்ந்திருப்பது பேசுபொருளாகியுள்ளது.